ஒன்று தீமோத்தேயு நான்காவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் வாசிங்க. அங்க ஆவிக்குரிய தகப்பனாகிய பவுல் ஆவிக்குரிய வாலிபனுக்கு, ஒரு வாலிபன் எப்படி இருக்கணும், ஏன்னா வாலிபன் தான் தீமோத்தேயு எபேசு சபையில வைக்கும் போது ஒரு வாலிபனா இருந்தார். அந்த வாலிபன் எப்படி இருக்கணும்னு சொல்லி அங்க புத்தி சொல்லுவார். வாசிங்க.
உன் இளமையை குறித்து ஒருவனும் உன்னை அசட்டை பண்ணாதபடிக்கு,
ஏன் இளமை பருவத்துல தான் எல்லாருமே கெட்டு நாசமாய் போறாங்க. மனசு மாம்சம் விரும்பினபடி எல்லாத்தையும் செய்து நாசமா போறாங்க. ஆனா அந்த இடத்துல உன்னை பார்த்து ஒருத்தன் ஹெகன்னு சிரிச்சிடக்கூடாது. நீ அப்படி இருக்க வேண்டுமே ஆனாலும் அதுக்கு என்ன செய்யணும்? ஒரு சில முக்கியமான காரியங்களை, கிட்டத்தட்ட ஒரு ஆறு காரியங்களை சொல்றார். ஒரு வாலிபன் ஆறு காரியத்துல கரெக்டா இருக்கணும். முதல் காரியம் வாசிங்க.
உன் இளமையை குறித்து ஒருவனும் உன்னை அசட்டை பண்ணாதபடிக்கு நீ வார்த்தையிலும்
ம் எப்படி வார்த்தையில அந்த வாலிபன் கரெக்டா இருக்கும். அப்போ தாயின் தகப்பனுடைய வார்த்தை முதல்ல கரெக்டா இருக்கும். உண்மை உள்ளவங்களா இருக்கணும். வீட்டுல உண்மையை பேசணும், வெளியில உண்மையை பேசணும். அப்படி அந்த தாயின் தகப்பனும் இருந்து அதே வீட்டுல இருக்கக்கூடிய அந்த தாயின் இந்த பிள்ளைகள் வாயிலிருந்து வரதெல்லாம் உண்மையாட்டே இருக்கும். இப்ப வீட்டுல இருந்து ஒண்ணு ஒண்ணு சொல்லுவாங்க, வெளியில போய் அடுத்தால பார்க்கும்போது இன்னொன்னு சொல்லுவாங்க. உருட்டும் புரட்டும் பொய்யும் இது எல்லாம் உள்ளதா இருக்கும்போது அந்த பிள்ளை அதை ஈஸியா என்ன செய்யறோம், பிடிச்சிரும். அப்ப வார்த்தையில உண்மையா இருக்க புத்தி சொல்லி கொடுங்க. ம் துன்மார்க்க, அதாவது நடக்கிற பிள்ளைங்களுடைய வாழ்க்கையெல்லாம் பாருங்க, கெட்டவங்க கூட, பாவிகள் கூட, பரிகாசக்காரங்க கூட, கீழ்த்தரமான கூட தான் அவங்க தொடர்பே இருக்கு.
நடக்கையிலும்
அப்ப முதல்ல நீங்க உங்க நடத்தை எப்படி இருக்கணும்? பரிசுத்தவான்களை கூட, தேவ ஊழியக்காரங்க கூட, நல்ல அனுபவம் உள்ள விசுவாசிகள் கூட, இப்படிதான் உங்க நடக்க இருக்கணும். அப்படி இருந்து அந்த பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அந்த பிள்ளைங்களும் அதுக்கேற்ற பிள்ளைங்களோட தான் சேரும். ம் அன்பு.
அன்பிலும்
வாலிப பிள்ளைங்கள்ட்ட இப்ப அன்பே கிடையாது. எல்லாம் ஏட்டியும் போட்டியும் தான். எதுக்கு எல்லாத்துக்குமே எதிர்த்து பேசக்கூடிய தன்மை தான். அந்த சகிச்சு போடிய தன்மை எதுவுமே இரு. அன்பின் குணம் என்ன? சகிப்பு தன்மை உள்ளது, தீங்கு நினைக்காது. அப்ப இந்த அனுபவங்கள் பெற்றோருக்கு முதல்ல இருக்கு. பெற்றோர் ஒரு அன்பு உள்ளவங்களா இருக்கணும், மன்னிக்கிறவங்களா இருக்கணும். குற்றங்களை கண்டுபிடிச்சாலும் சொல்லணும், சொல்ற விதத்துல சொல்லி அது அன்பாட்டு அந்த பிள்ளைங்களை கொண்டு போய் தெரிஞ்சு அந்த பிள்ளைக்கும் அன்புனா என்னன்னு தெரியும். ம் இப்ப எப்படி பிள்ளை வாலிப பிராயம் ஆன உடனே என்ன வேணும்?
ஆவியிலும்
அடுத்த கட்டம் வேலை பார்க்கணும், பெரிய லெவலில் ஆகணும். ஆனா வேதம் சொல்லுது, முதல்ல ஒரு வாலிபன் ஆகுறானா அவன் அதுக்கு முன்னாடி ரட்சிக்கப்பட்டிருக்கணும், தேவ ஆவியை உடையவனா இருக்கணும். தானியேல் தேவ ஆவியை உடைய புருஷன் இருக்கு. வாலிப பிராயத்தில் அடிமையா போறான். தேவ ஆவியை உடையவங்களா இருந்தாங்க. அந்த பரிசுத்த ஆவியில் நடத்தப்படும், ஆவின் கனி கொடுக்கக்கூடியவங்களா இருக்கணும். ம் விசுவாசம் இருக்கணும்.
விசுவாசத்திலும்
இப்ப ஏன் பிள்ளைங்கிட்ட விசுவாசம் இல்லை, பெற்றோர்ட்டே விசுவாசம் இல்லை. நோவா காணாதவைகளை குறித்து எச்சரிக்கப்பட்டது, அவன் அதை நம்புனான். அப்போ இந்த உலகத்துல இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு முதல்ல என்ன விசுவாசம் வேணும்? பரலோகங்கிறது உண்டு, நியாய தீர்ப்புங்கிறது உண்டு, நரகங்கிறது உண்டு. அந்த விசுவாசம் பெற்றோருக்கு இருக்கணும். அந்த விசுவாசம் பெற்றோருக்கு இருக்குமே ஆனால் அவர்கள் ஆட்டோமேட்டிக்காட்டு முதல் முக்கியமான காரியம் எதுக்கு செலவிடுவாங்க? பரிசுத்தத்துக்கு செலவிடுவாங்க. பாவம் இல்லாத வாழ்க்கைக்கு தங்களை ஒப்பு கொடுப்பாங்க. அதை பார்க்கக்கூடிய பிள்ளைக்கு விசுவாசம் உருவாகும். அப்ப அந்த விசுவாசம் பெற்றோருக்குள்ள இருந்தா மட்டும்தான் அதை பார்த்து இந்த பிள்ளைகளுக்குள்ள விசுவாசம் பெருகும். அடுத்தது
கற்பிலும் விசுவாசிகளுக்கு மாதிரியாயிரு.
கற்பு பரிசுத்தமான ஒரு அனுபவம் இருக்கும், தூய்மையான. இப்ப எல்லா வாலிப பிள்ளைங்களும் ஏதோ ஒன்று ரெண்டை தவிர மீதி எல்லாம் தப்பு பண்ணியாச்சு, தப்பு பண்ணியாச்சு. சொல்லாது, கடைசி தான் சொல்லும். அந்த அளவுக்கு எல்லாமே தீர்த்து கட்டியாச்சு. பரிசுத்தங்கிறது இல்லை, தன்னை காத்துக்கிடங்கிற எண்ணம் இல்லை. யோசேப்பை பாருங்க, அவன் விலகி ஓடணும், அவன் விலகி ஓடணும். இப்ப என்ன, எல்லாம் முடிச்சாச்சு. முடிச்ச பிறகு என்ன, இனி வேற வழி இல்லை அப்படி இப்படி புலம்பிட்டு இருக்கும். ஆனா ஒரு வாலிபன் எப்படி இருக்கணுங்கிறத முதல்ல பெற்றோர்கள் காப்பாற்ற. அவங்க என்ன செய்யக்கூடாது, போன்ல வரைக்கும் வேற பொம்பளைங்கிட்ட பேசிட்டு இருக்கக்கூடாது. அப்ப உனக்குள்ளே பரிசுத்தம் இல்லை, உனக்குள்ளே தூய்மை இல்லை, உன் புள்ள பதினெட்டு அடி பாயும். அப்ப ஒரு வாலிப புள்ள எப்படி இருக்கணும்னா நீங்க அதுபடி இருக்கவும் செய்யணும். இந்த ஆறு குணங்களின்படி உங்க பிள்ளைங்களை நடத்தவும் செய்யணும்.